மேலே ஏறு போ. அம்மா இங்கே தான் நிக்கிறேன். போ போ போ, நான் நிக்கிறேன். போல போல, நீ போ, அம்மா நிக்கிறேன். மச்சக்க போயிருங்க, போங்க. குட்டி போட்டுட்டு வாங்க, போங்க போங்க போங்க. நான் நிக்கிறேன், நான் போல போல. நான் இங்கதான் நிக்கிறேன்டி, அம்மா இங்க தாண்டி இருக்கேன். போடி, வர்றேன்டி, போடி, மேல வர்றேன்டி, போடி போடி. நான் நிக்கிறேன்டி தங்கம், போடி. வாயில்லா ஜீவனுக்கு அறிவை கடவுள் எப்படி கொடுத்துருக்கான் பாரு. அம்மா நிக்கிறேன், போ போ. அது ஒரு மனித என்ன மாதிரி தானே. அம்மா வர்றேன், போ. அம்மா வர்றேன், போ. போடி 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 செல்லம். உள்ள போங்க, உள்ள போங்க. மேல வர முடியாதுடா என்னால. சரி சரி சரிடி சரிடி தங்கம், போ. இங்கே நிக்கிறேன், போங்க. ருத்ரா அம்மா நிக்கிறேன், கவலைப்படாத. சரிடி சரிடி, போடி போடி. குட்டியை போடுறி, குட்டி போட்டு கொண்டாடி பிள்ளைய. பயப்படாத ருத்ரா. அம்மா வார, மேல வார. சரி சரிம்மா சரிம்மா, போடா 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 போடா. அம்மா வர்றேன்டா, எங்கடா போற? போடா போடா போடா, செல்ல குட்டி போடா, செல்ல. அறிவு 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 தங்கம். போ உள்ள உள்ள வர்றேன். போடி தங்கம், இங்க தாண்டி நிக்கிறேன்டி, போடி போடி போடி. சரி ருத்ரா போ போ, அம்மா வர்றேன், போ போ.
மேல போட்டா
வா சாமி.
மேல போ.
அது ஆதரவு கேக்குது கண்ணா. இது நம்ம பக்கத்துல இருக்கணும்னு நினைக்குது, ரொம்ப வலிக்குது போல வயிறு. மனித மாதிரியே தான் இருக்குது. சரிம்மா சரிம்மா, போ உள்ள உள்ள போ, உள்ள போ. அப்பா சரி வா. என்ன குட்டி போடுறதுக்கு நீ குட்டி போட்ட மாதிரி கத்துற? என்ன அது மேல ஏறி நிக்கிற? குட்டி போட்டுச்சு, சாப்பாடு வைங்க. ருத்ரா ருத்ரா என்ன பண்ற? நான் சத்தம் கேக்குது பாரு, பாரு கேக்குது பாரு. மெதுவா விழுந்துடாத, இங்கிட்டு போ. கோக்காளியில அதுல போட முடியாது, இழுத்து போடு. பாரு சவுண்டு கேக்குதா? இரு இரு, கொஞ்ச நேரம் அம்மை சைலண்டா இரு. இந்தா கத்துது பாரு. அம்மா இங்கதான் நிக்கிறேன், இங்கதான் இருக்கேன், நீ இங்க தாண்டி இருக்கேன். நான் வரேன்டி. மச்சு மேல எப்படி நான் ஏறுவேன்? நீ போடி, குட்டி போட்டுட்டு வாடி. வயிறு வலிக்குதா? சரி போட்டுட்டு வா, அம்மா இங்க நிக்கிறேன், போ போ. துணி போட்டிருக்கேன் எனக்குள்ள.
அம்மா இங்கதான் நிக்கிறேன். அம்மா போலடி போலடி, இங்கதான் நிக்கிறேன். போடி, நீ குட்டி போட்டுட்டு வாடி. போடி போடி போடி, அங்க போடி.
பல்பை தட்டி விட்டுருச்சுங்க.
பல்பை உடைச்சு விட்டு. உண்மையிலே எறாசாமி எறாசாமி, அது வலி தாங்க முடியாம துடிச்சிருச்சு. என்ன துடி துடிச்சிச்சுன்னு பாத்தியா?
சரி வாய்.
அழுகாத சாமி. கட்டிலோட வெயிட் தாங்க. உன் பூனை தானே, உன் பூனை தானே, உன் பூனை தானே.
அதெல்லாம் இல்லை, இதில் லைட்டை போட்டுக்கோ.
ஏய் எட்ரி,
இப்படி திருப்பி எடு.
திருப்பி இப்படி எடு. எத்தனை குட்டி போட்டுருக்கு?
பவுனி இப்பதான்டா சொன்னேன் அப்பா.
எத்தனை குட்டி போட்டுருக்குப்பா?
பிரகவி ஏ அடிச்சுக்கடா அடிச்சுக்கடா, ரெண்டுடா.
ரெண்டா? பிரகவி மௌனிகா கரெக்டா சொல்லுச்சு. மௌனிகா தான் ரெண்டு சொல்லுச்சு.
ரெண்டுமே சிங்க குட்டி மாதிரி அதே கலர்ல போட்டிருக்கு.
ஜூம் போட்டு ஜூம் பண்ணி க்ளோஸ் அப் எடு.
அதே கலரா? இங்க வர்ற நாய் அந்த பூனை, காட்டு பூனையே இந்த கலர் தான் வருது.
எப்படிம்மா காட்டு புனையோட அது கனெக்ஷன் ஆச்சு?
நைட் பூரா வெளியில போகுதுலப்பா.
அவளையும் போக சொல்ல வேண்டியது.
என்ன கலர்ல இருக்குப்பா?
குட்டியை கண்டுட்டு வரப்போ
ம்,
அப்படி கத்தும் தெரியுமா? இன்னும் குட்டி நல்லா.
சிங்க குட்டியா இருக்கா, நல்லா இருக்கான்.
சின்ன.
சவுண்டு கொடுக்குது பாரு. ஆனா இது வந்து காட்டு பூனை கலர்ல தான் இருக்குப்பா. அதே கலர்லயே இல்லப்பா. ஒயிட் மாதிரி தெரியுது. ஆனா அந்த ஈரம் போனா தெரியும் என்ன கலர்னு. ஏன் குட்டியெல்லாம் தூக்கிட்டு வரலையா? ம், கீழே வந்துட்டியாடி ருத்ரா? என்னடி என்ன பண்ண என்ன வரைக்கும்? வா வாடா. தங்க பிள்ளை தங்க பிள்ளை. இங்க தங்கம். குட்டி கீழே இறக்கணுமா? சரி போ போ, வரேன் போ. வாமா, இங்க குட்டியை இறக்க சொல்லுது, வாமா. போடா போடா போடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.